நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நமக்கு வந்து கல்கத்தாவில் நம்ம வந்து சொந்தமாகவே எல்லாம் தயார் பண்ணுறோங்க. கல்கத்தா, அகமதாபாத், மும்பை, சூரத்து, லூதியானா, மும்பை, டெல்லி எல்லா நகரங்களையும் நம்ம வந்து சொந்தமாக தயார் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து தயார் பண்ணி நம்ம வந்து இங்கே ஈரோட்டில் வந்து விற்கிறோங்க. ஈரோட்டில் வந்து நம்ம கடை பேர் கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. 10 ரூபாயிலிருந்து ஐட்டம் நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் ஃபைவ் காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்றோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும். கத்தாழை செடி 2 டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பார்த்துடலாங்க. பாருங்க, சரக்கு வந்து 10 ரூபாயிலிருந்து நம்மள்ட்ட ஸ்டார்ட்டுங்க. 10 ரூபாயிலிருந்து எல்லா ரேஞ்சிலும் ஐட்டம் இருக்குங்க. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து இப்போ வந்து ஆஃபர் போட்டிருக்கோங்க. வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 5,000 ரூபாய் சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் 100 ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா 50 ட்ரெஸ் ஃப்ரீங்க. 100 ட்ரெஸ்ஸு எந்த ரேட்டில் எடுக்கிறீங்களோ அதே விலை உள்ள ட்ரெஸ் 50 ட்ரெஸ் ஃப்ரீங்க. 10,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 5,000 ரூபாய்க்கு நீங்கள் ட்ரெஸ் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு எடுத்து 30,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 20,000 ரூபா கேஷ் கொடுத்தா போதுங்க, 10,000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க. அதாவது 20,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது நீங்கள் 10,000 ரூபா சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. 50,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது 75,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. அதாவது 25,000 ரூபா சரக்கு நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. அது 50,000 ரூபாய் சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து ஐட்டம் பார்த்தீங்கன்னா 10 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லாமே வந்து ரொம்ப நெட் ரேட் சீப் தாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பீஸ்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தாங்க. இது மற்ற கடையில் ஹோல்சேல் ரேட் விற்கிறது 100 ரூபாங்க. நம்மள்ட்ட வந்து 50 ரூபா. இந்த 50 ரூபாயிலிருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணும்போது 33 ரூபா தான் வரும். வெறும் 33 ரூபா. நீங்கள் 33 ரூபாய்க்கு வாங்கி 100 ரூபாய்க்கு விற்கலாங்க, தாராளமாக விற்கலாம். 1க்கு 3 மடங்கு லாபம் சம்பாதிக்கலாங்க. ஐட்டங்கள் பூரா அந்த மாதிரி ரேட்டு தாங்க. 10 ரூபாயிலிருந்து ஐட்டம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஆஃபீஸ் தாங்க. இங்கே சாம்பிள் மட்டும்தான் வச்சிருப்போம். குடோன் பெருசாக 5000 சதுரடியில் இருக்கு. அதில் ஏகப்பட்ட சரக்கு இருக்கு. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரே நாளில் 1 கோடி ரூபாய்க்கு சரக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குதுங்க. ஏகப்பட்ட வெரைட்டி, ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ரூபா தாங்க இந்த பீஸு. இது டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து 25 ரூபா தான் வருங்க. எல்லாமே கம்மியான ரேட்டு தாங்க. 50 ரூபா ட்ரெஸ், ரெண்டு ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா ஒரு 50 ரூபா ட்ரெஸ் ஒன்று ஃப்ரீ. மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்ங்க. 7500 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். 5000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 7500 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம். 50 ரூபா அந்த ட்ரெஸ். 100 ரூபா மற்ற கடையில், நம்ம கடையில் 50 ரூபா. பார்க்குங்க, இதுதான் அப்படித்தாங்க. 100 ரூபா, நம்ம கடையில் 50 ரூபா. இதில் நீங்கள் ரெண்டு ட்ரெஸ் வாங்கும்போது ஒரு ட்ரெஸ் ஃப்ரீ. அதாவது வந்து ரெண்டு கட்டு வாங்கும்போது ஒரு கட்டு ஃப்ரீ. நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். 10,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு ஃப்ரீ. ரெண்டு கட்டு எடுத்தால் ஒரு கட்டு ஃப்ரீ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு, ஃபேன்சி ட்ரெஸ்ஸு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததெல்லாம் வந்து 1 வயசு 2 வயசு குழந்தைகளுக்கு உள்ளதுங்க. இது வந்து 3 வயசுலேருந்து உங்களுக்கு 10 வயசு வரைக்கும் இங்கே உள்ளதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 190 ரூபா, 290 ரூபா மற்ற கடையில் உள்ள ரேட். நம்ம கடையில் வெறும் 190 ரூபா தான். எவ்வளோ பெரிய பீஸ் பாருங்க. இல்லை வெறும் 190, வெறும் 190, வெறும் 190. மேலே போட்டுற ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 150, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 100 ரூபா தான் வரும். இந்த 190 ரூபானா 130 ரூபா தான் வரும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக. அந்த மாதிரி ரேட்டுகளில் தான் வரும். எல்லாத்துலேயுமே டிஸ்கவுண்ட் இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது 5000 ரூபா சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். 30,000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்களா, 10,000 ரூபா சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். அதாவது வந்து 20,000 ரூபா கேஷு, 10,000 ரூபா சரக்கு உங்களுக்கு ஃப்ரீங்க. எல்லா ரேஞ்சிலுமே இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது.
எல்லாமே மிக மலிவான ரேட்டு தாங்க, ரொம்ப கம்மி. கல்கத்தாவில் கூட ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு வரோம் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, எல்லாமே 150 ரூபா போட்டிருக்கலாம். உங்களுக்கு வந்து 100 ரூபா தான் ஒரு டிஸ்கவுண்ட் போக. இல்லை ஹெவி குவாலிட்டி பெரிய சைஸுங்க. இதெல்லாம் வந்து ஒரு 7 வயசு 8 வயசு பிள்ளைங்க போடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ரேட்டு இந்த மாதிரி சைனீஸ் கவுன் போட்டிருக்கிறோம். 2 பீஸு சைனீஸ்து. இது வெறும் 50 ரூபா தான் வருதுங்க. இது வந்து எப்போவுமே ரெகுலராகவே நம்மள்ட்ட கிடைக்கும். இந்த சைனீஸ் கவுன் வந்து 2 பீஸுங்க, வெறும் 50 ரூபா தான் நம்மள்ட்ட. நம்மளுடைய விலை வந்து வெறும் 50 ரூபா. 4 வயசு 5 வயசு பிள்ளைங்க போட்டுக்கலாம், வெறும் 50 ரூபா தான். எல்லா ஐட்டம் இருக்குங்க, A to Z எல்லா ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 5 வயசு பசங்க வரைக்கும் செட்டாகவே வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து மற்ற கடையில நீங்கள் எடுத்தீங்கன்னா வந்து தனியாக எடுக்கணும் 5 வயசு பையன்களுக்கு. நமக்கு அப்படி இல்லைங்க, பேண்ட்டு ஷர்ட்டு வந்து பெரிய சைஸ், அதாவது 5 வயசு பையன் வரைக்கும் ஷர்ட்டு பேண்ட்டு அப்படி எடுத்துக்கலாங்க. இல்லை பாய்ஸ் ஐட்டம் பார்த்துடலாங்க. அடுத்து பாய்ஸ் ஐட்டம் 20 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஐட்டம் பார்த்தீங்கன்னா 30 ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக வெறும் 20 ரூபா தாங்க வரும். 6 சைஸ் வந்துடுங்க. அதான் இந்த சைஸு கடைசி சைஸு, இதுக்கு முன்னாடி ஒரு 5 சைஸ் வரும். அதாவது 10 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் போகிறது வெறும் 20 ரூபா தாங்க ஸ்டார்டிங் ரேட்டு. அதே மாதிரி பாய்ஸ் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சீப் ரேட்டு தான். ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 வயசு வரைக்கும் எல்லாத்துலேயுமே செட்டாகவே வந்துடும். மற்ற கடையிலலாம் வந்து உங்களுக்கு வந்து இதாக தான் விற்பாங்க, சிங்கிள் சிங்கிள் பீஸாக விற்பாங்க. நம்ம வந்து அப்படி இல்லை, செட்டாகவே கொடுத்துட்றோம். பெரிய பேண்ட் ஷர்ட்டு, சின்ன பேண்ட் ஷர்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோட்டு மாடல் நிறைய வந்துருக்குதுங்க. இந்த பொங்கலுக்கு அதிகமாக கோட்டு மாடல் தான் போகும். இப்போ வேஷ்டி ஷர்ட்லாம் ஓல்டு மாடல் ஆயிடுச்சு, இப்போல்லாம் கோட்டு தான் பாருங்க. கோட்டு மாடலில் ஏகப்பட்ட மாடல் வந்திருக்குது. இதெல்லாம் விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு. இல்லை பாக்ஸ் ஐட்டம் பாருங்க, 210 ரூபா போட்டிருக்கு, வெறும் 140 ரூபா தான் வரும். இது வந்து உங்களுக்கு பெரிய சைஸு. அந்த மாதிரி எல்லாமே கம்மி ரேட்டு தான். கோட்டு மாடலே பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 டிசைன் வந்துடுது. பேண்ட் ஷர்ட்டில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க உங்களுக்கு. ஐட்டங்கள் வந்து நிறையா இருக்குது பேண்ட் ஷர்ட்டில். பிறந்த குழந்தையிலேருந்து உங்களுக்கு 15 வயசு வரைக்கும் நம்மள்ட்ட செட்டாகவே எடுத்துக்கலாங்க. எல்லா ஐட்டம் இருக்குது பாருங்க. இன்னும் நிறைய டிஸ்பிளேல போடாதெல்லாம் இருக்குது. அதுலேயெல்லாம் கோட்டு மாடல் இருக்குது. Fancy coat, leather coat, jeans coat எல்லா ஐட்டம் இருக்குங்க. பெடல் ஷூட், இந்த மாதிரி பெடல் ஷூட்டு உள்ளே பாருங்க. அந்த பொம்மை ட்ரெஸ்ஸுங்க, சேர்வாணி, நிறைய ஐட்டம் இருக்குது உங்களுக்கு. ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குங்க. மினிமம் பர்ச்சேஸ் நீங்கள் 5000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. 5000 ரூபா கொடுத்தீங்கன்னா 7500 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. கொரியர் ஃப்ரீ தான் உங்களுக்கு. கொரியரு, பேக்கிங்கு, புக்கிங்கு, GST எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோங்க.
10,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்தீங்கன்னா 5,000 ரூபாய் சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. 20,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 10,000 ரூபாய் சரக்கு எடுத்துக்கலாங்க. 30,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 5,000 ரூபாய் சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. 40,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 20,000 ரூபாய் சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. 50,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 25,000 ரூபாய் சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. 60,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 30 ரூபா சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. 70,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 35,000 ரூபாய் சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. 80 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 40,000 ரூபாய் சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. 90 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 45 ரூபாய் சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 50,000 ரூபாய் சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. அதிரடி ஆஃபருங்க, எங்கேயுமே கிடைக்காத ஆஃபர். மற்ற பக்கம் மாதிரி ஒரு பீஸ் ரேட்டு குறைச்சி ஒரு பீஸ் கம்மி, இதுக்கு டிஸ்கவுண்ட் வராது, இதுக்கு டிஸ்கவுண்ட் இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். எல்லா ஐட்டத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. A to Z நீங்கள் வந்து பில்லை போட்டு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிடலாம். நான் ஒரு பீஸில் இந்த பீஸில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு, 2 பீஸ் வாங்கினா ஒரு பீஸ் ஃப்ரீ, அதில் வந்து டிஸ்கவுண்ட் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். நம்மள்ட்ட வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பில் அமௌண்ட் டிஸ்கவுண்ட். நீங்கள் 1.5 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறீங்களா, 50,000 ரூபாய் கட் பண்ணிட்டு 1 லட்ச ரூபா கொடுங்க. 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்களா, 5,000 ரூபாய் கட் பண்ணிட்டு 5,000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்களா, 5,000 ரூபாய் கட் பண்ணிட்டு எனக்கு 10,000 ரூபாய் கொடுங்க. எல்லாம் டாப் ஐட்டம் பாருங்க, எல்லாம் 49 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்கு. 2 in 1 cotton வெறும் 49 ரூபா. அதான் டபுள் கிளாத், குளிருக்கும் போட்டுக்கலாம் வெயிலுக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது டாப்பில். உங்களுக்கு ஃப்ராக் அதே தான் பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ராக், ஃபேன்சி ஃப்ராக் பாருங்கள், எவ்வளோ பெரிய அம்பர்லா கட்டிங். உங்களுக்கு 200 ரூபா தான் இதனுடைய ரேட்டு. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வெறும் 133 ரூபா தான் வரும். அழகாக 300 ரூபாய்க்கு விற்கலாம். ரொம்ப சீப்பான ரேட் அம்பர்லா கட்டிங், பெரிய பொண்ணுக்கு போடுறது. அதே மாதிரி ப்ளோஸா இருக்குது, ப்ளோஸா மாடல் இருக்குது, சுடிதார் இருக்குது, எல்லா ஐட்டம் இருக்குது. A to Z எல்லாமே இருக்குது. வெஸ்டர்ன் டைப் இருக்குது. எல்லா சரக்கு எதுவுமே கிடையாதுங்க. வெஸ்டர்ன் எல்லாமே இருக்குது. A to Z எல்லா ஐட்டம் இருக்குது. செட்டு சுடிதார் பாருங்க, இதெல்லாம் 150 ரூபா பேண்ட்டோடவே. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 100 ரூபா தான் வரும். இங்கே போட்டிருக்கேன் பாருங்க, 100 ரூபாய்க்கு சுடிதாருங்க. அது லைனிங் கொடுத்து 100 ரூபாய்க்கு சுடிதார். நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போயிடலாம். 100 ரூபாய்க்கு லைனிங் கொடுத்து சுடிதாரு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. தச்சு 100 ரூபாய்க்கு லைனிங் கூட சுடிதார். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது 100 ரூபாய் சுடிதார்ல. மிடி பாருங்க, எல்லாம் 150 ரூபா தான் மிடிலாம். மிடி செட்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா. பெரிய சைஸ் பிள்ளைய போடுற மிடி செட்டே 150 தான். டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 150 ரூபா. பெரிய சைஸ் பிள்ளைங்க மிடி போடுறதே 150 தான். 150, 150, 150. ஏகப்பட்ட மாடல், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு லைனிங் டாப்பு 80 ரூபாய்க்கு இருக்கு. இது உங்களுக்கு லெகின் இல்லாமல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 80 ரூபா வரும். சுடிதார் 100 ரூபா. வெறும் டாப் மட்டும் போதுன்னா நீங்கள் 80 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் பாருங்க, 200 ரூபா ஃப்ராகு, டிஸ்கவுண்ட் போக 133 ரூபா. ரொம்ப சீப்பான ரேட்டு. ஆலியா கட் இருக்கு, எல்லா மாடலும் இருக்கு. கரண்ட் மாடல் என்னென்ன இருக்கு எல்லா மாடலுமே இருக்கு. எல்லாமே new collection, new designs. Pongal அதிரடி ஆஃபர் பாருங்க. 80 ரூபா டாப்பு. சரிங்களா? உள்ள லைனிங் கொடுத்துருக்கோம். முக்கா கை ஃபேன்சி ஃப்ரில், வெறும் 80 ரூபா. நல்லா பார்த்துக்கோங்க, வெறும் 80 ரூபா தான். ஏகப்பட்ட கலர்ஸ் அடுக்கி வச்சிருக்கோம். எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 50 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம 50 ரூபாய்க்கே ஷர்ட்டு தரோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷு தான். செகண்ட்ஸு, ரீவாஷு அதெல்லாம் நம்ம பண்ணுறதே இல்லைங்க. 50 ரூபாய்க்கு ஷர்ட்டு தருங்க பாருங்க, வெறும் 50 ரூபா. டிசி ஷர்ட்டு 50 ரூபா. சரிங்களா? 50 ரூபா. 50 ரூபாங்க. எல்லாமே ஃப்ரெஷ் ஷர்ட்டு தான். எல்லாமே 50 ரூபா உங்களுக்கு. 50 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க. ஷர்ட்டு சூப்பராக இருக்கும். கிளாத் ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி. 100 ரூபாங்க, வெறும் 100 ரூபா. கலர் பாருங்க, அழகா இருக்கும். வெறும் 100 ரூபா தான். அதாவது 150 ரூபா டிஸ்கவுண்ட் போக 100 ரூபா. ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து நம்ம விற்கிறாங்க. ஹெவி ஐட்டம் பூரா. அதாவது வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, பிராண்டடுங்க. 3 தையல் போட்டது 100 ரூபாங்க. சட்டை பாருங்க, லாஃபர் காட்டனுங்க, 100 ரூபா. தையல் பார்த்தீங்கன்னா 3 தையல் வந்துடும். 100. சரிங்களா? எம்மு எல்லு எக்ஸ்எல் 100. டபுள் எக்ஸ்எல் வந்து 110. பாக்கெட் வச்சது வந்து 120. நான் போட்டிருக்கேன் பாருங்க, இந்த சட்டை வந்து 120ங்க. இதுல டபுள் பாக்கெட் வச்சது 130ங்க. எம்மு எல்லு எக்ஸ்எல் 3 சைஸ். டபுள் எக்ஸ்எல் மட்டும் எடுத்தீங்கன்னா ஒரு 10 ரூபா கூட வரும். என் சைஸுக்கு பெருசாக வரும். டபுள் எக்ஸ்எல் மட்டும் ஒரு 10 ரூபா கூட வரும். இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்மு எல்லு எக்ஸ்எல் தான். இது அப்படியே காட்டுங்க. இது வெறும் 100 ரூபா தான் உங்களுக்கு. இந்த மாதிரி ஹெவி குவாலிட்டி 3 சைஸு 100 ரூபா. எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. நம்ம சொந்த தயாரிப்பு. தையல்ல எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். பெஸ்ட் ஷர்ட் பாருங்க, நம்ம சொந்த தயாரிப்பு. Cheap and best, best shirt. அதே மாதிரி நான் போட்டிருக்கேன் பாருங்க. சிங்கிள் பாக்கெட் 110, டபுள் பாக்கெட் 120. பாக்கெட்டுக்கு மூடி இல்லாதது 100 ரூபா.
அதே மாதிரி ஆஃப் ஹேண்டு பாருங்க, 90 ரூபா அது ஆஃப் ஹேண்டு. இதெல்லாம் பாருங்க, டபுள் பாக்கெட் பாருங்க, ஃபேன்சியா இருக்கும். ஆஃப் ஹேண்டு 90. லைக்ரா ஷர்ட்டு பாருங்க, 80 ரூபா லைக்ரா ஷர்ட்டு. தொப்பி ஷர்ட்டு 100 ரூபா. கேப்போட இது 100 ரூபா, இது 100 ரூபா, அது 100 ரூபா, எல்லாமே 100 ரூபா தான். 100 ரூபாய்க்கு வாங்கி நீங்க 200 ரூபாய்க்கு விற்கலாம் ஈஸியா. லைக்ரா ஷர்ட் அது 80 ரூபா இருந்திருக்கு. டி ஷர்ட் இருக்கு, லோயர் இருக்கு, பனியன் இருக்கு, ஜட்டி இருக்கு, எல்லா ஐட்டம் இருக்கு. இல்லாத ஐட்டம் நம்மள்ட்ட எதுவுமே இல்லை. ரெடிமேட் A to Z எல்லாமே வச்சிருக்கிறோம். ஜீன் ஷர்ட்டு, காட்டன் ஷர்ட்டு வெறும் 100 ரூபாங்க. பாப்கார்ன் ஷர்ட்டு கட்டை வெயிட் பார்த்தீங்கன்னாவே தெரியும், வெறும் 100 ரூபா ஷர்ட்டு. கலர்ஸ் பாருங்க, பக்காவா இருக்கும். 90 ரூபா ஆஃப் ஹேண்டு, ஃபுல் ஹேண்டு 100 ரூபா. லைக்ரா ஷர்ட்டு இருக்கு, அதே மாதிரி தான் ஆஃப் ஹேண்டு 90, full hand 100. Digital print first கிளாஸாக இருக்கும், எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து 150, 100 ரூபா, அதாவது சீப்பான ரேட்டுங்க எல்லாமே. பேண்ட் இருக்கு, அதே மாதிரி தான் 240 ரூபா டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 180ல இருக்கு. மும்பை ஐட்டம் 250 ரூபா இருக்கு. இப்போ நான் போட்டிருக்க பேண்ட் பார்த்தீங்கன்னா 250 ரூபா, ஃபுல் ஸ்ட்ரெச்சபிள். இப்போதான் நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் போட்டிருக்கிறேன். இந்த பேண்ட் வந்து 250 ரூபா. ஷர்ட்டை வந்து சிங்கிள் பாக்கெட் வச்சதுனால 110 ரூபா. இந்த மூடி இல்லாமல் எடுத்தீங்கன்னா 100 ரூபா. அதே மாதிரி இந்த மாதிரி டபுள் பாக்கெட் வச்சு எடுத்தீங்கன்னா 120 ரூபா. A to Z எல்லாமே நீங்க வந்தீங்கன்னா உங்க கடைக்கு தேவையான எல்லாமே நம்ம ஒரே பக்கம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். எல்லாமே ஹெவி ஆஃபர், பொங்கல் ஆஃபருங்க. சரிங்களா? ஜிஎஸ்டி, புக்கிங்கு, பேக்கிங்கு, டெலிவரி எல்லாமே ஃப்ரீ. 5000 ரூபாய்க்கு கொண்டு வந்தீங்கன்னா 7500க்கு சரக்கு. 10 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 5000 ரூபாய் சரக்கு. 20 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு சரக்கு. அந்த மாதிரி ஆஃபர். ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா, 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 50,000 ரூபாய் சரக்கு ஃப்ரீ. 1.5 லட்சத்துக்கு எடுத்துக்கலாம். 50,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு சரக்கு ஃப்ரீ. நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், உங்க விருப்பம் தான். எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் சரக்கு எடுத்துக்கலாம். ஸ்டாக் குடோன்ல ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குங்க. குடோன்ல டெய்லி 30-40 மூட்டை உடச்சிட்டே தான் இருப்போம். இது பாருங்க, பாக்ஸ் ஷர்ட்டு 160 ரூபா. ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 225, டிஸ்கவுண்ட் போக 150 ரூபா தாங்க. சைஸ் வந்து M, L, XL, XXL. கட்டம், பிளைனு, பிரிண்ட்டு எல்லாமே கலந்து வருங்க. பாக்ஸ் ரேட் அதில் போட்டிருக்கிறது வந்து 799 ரூபா ரேட்டு. ஆனால் உங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கறது வந்து வெறும் 150 ரூபாய்க்கு கொடுக்கும். நீங்கள் அழகாக 300 ரூபாய்க்கு விற்கலாங்க. எல்லாம் கலர் ஒன்று பக்காவாக இருக்கும். பிளைனு, செக்குடு, பிரிண்ட்டு எல்லாமே, சின்ன செக்குடு, பெரிய செக்குடு எல்லாமே ஒரு கட்டுக்கு 4 பீஸ். நீங்கள் எத்தனை சட்டை வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் 150 ரூபாங்க.
எல்லாமே சூப்பராக இருக்கும். பிராண்டட் ஷர்ட் தான். ஸ்பெர்கி கம்பெனிங்க. பாருங்க, 969 ரூபா எம்ஆர்பி போட்டிருக்குது. ஆனால் நம்ம கொடுக்குறது வெறும் 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எல்லாம் 100% ஃப்ரெஷ்ஷுங்க. பழைய சரக்கு நம்ம எதுவுமே வாங்கி வைக்கிறது இல்லை. என்ன லேபிள் இருக்கோ இங்கே பாக்ஸில் அதே லேபிள் தான் இருக்கும். எல்லாமே பிராண்டட் தான். இந்த வீடியோ பார்க்குற எல்லாமே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.